அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ்ஆர் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். இவ்வுலகில் இருக்கும் அனைத்து மகான்கள், சித்தர்கள், மகரிஷிகள், முனிவர்கள், சாதுக்கள், தேவர்கள், தேவதைகள் அனைவருடைய பாதத்தை வணங்கி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா வாக்கு. வாக்கு எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல. யாருக்குமே வந்து வாக்கு கொடுக்காதீங்க. அந்த அப்படி வாக்கு கொடுத்துட்டோன்னா அந்த வாக்கை வந்து நிறைவேற்றணும், சரிங்களா? அதனால தான் வந்து மகான்களும் சித்தர்களும் யாருக்குமே வாக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து எப்பயுமே வந்து மௌனமாக தான் இருப்பாங்க, புரியுதுங்களா? அதே போல் தான் நம்மளும் வந்து யாருக்குமே வாக்கு கொடுக்கக்கூடாது. வாக்கு கொடுக்கறதுனா என்ன? நான் இந்த டைமில் வந்துடுறேன், நான் உனக்கு இதை செஞ்சிடுறேன், நான் உனக்கு அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது. இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் ஒருத்தர்கிட்ட சொல்கிறீங்க, நான் நாளைக்கு பத்து மணிக்கு உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு சொல்லி நீங்கள் விட்டுடுறீங்க. மறுநாள் என்ன பண்ணுறீங்க, அந்த பத்து மணிக்கு நீங்கள் போகல. அப்போது உங்கள் நண்பர்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க, நான் பத்து மணிக்கு வரேன்னு. ஆனால் நீங்கள் போக முடியல. நீங்கள் கொடுக்குற அந்த வாக்கால் மறுநாள் வந்து அவர் வேலைக்கு போகாமல் நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவார். இது நம்ம நண்பர் வந்து வரேன்னு சொல்லியிருக்காரு, நம்ம இருக்கணும், நம்ம போய் அவரை கூட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இது வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு தொடர் சங்கிலி மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது அவர் உங்களுக்காக காத்துட்ருக்காரு. அவருக்காக அவர் செய்ய வேண்டிய ஒரு வேலை வந்து செய்யாமல் அது வந்து அவர் செய்கிறதுக்காக காத்துட்ருக்கும். உதாரணத்துக்கு ஒரு எலக்ட்ரிஷியன் வச்சிங்களேன். ஒரு வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, அவர் போய் பார்க்கணும். அப்போ அந்த டைம் வந்து நீங்கள் வந்து வரேன்னு சொன்னதுனால அவர் அந்த வேலைக்கு போகாமல் வீட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது அந்த வீட்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரா? அப்போது அந்த வீட்டு வேலையும் செய்யலை. அந்த வீட்டில் வேலை செய்யாதனால அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கரண்ட் இல்லாமல் மன உளைச்சல் ஆகும். இங்கே என்னடா ஆகுது, இந்த எலக்ட்ரிஷியன் வரேன்னு சொன்னார், வரவே இல்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க யோசிப்பாங்க. இப்போது அந்த மாதிரி இருக்கும்போது அதனால வந்து அவங்க குழந்தைகள், அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க, இவங்க எல்லாமே வந்து பாதிக்கப்படுவாங்க.
புரியுதுங்களா? நம்ம கொடுக்குற ஒரு சின்ன வார்த்தையால் இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறதுனால நம்ம வந்து யாருக்கும் வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப பொறுமையாகவும் கேர்ஃபுல்லாகவும் நிதானமாகவும் சொல்லணும். அப்போ நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுறீங்க அப்படின்னா அந்த வார்த்தையை வந்து நிறைவேற்றுங்க. வார்த்தையில் நிறைவேற்றினாலே போதும், நீங்கள் ஒரு நல்ல மனிதராக நீங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியும். புரியுதுங்களா? ஒன்று இப்போது நம்ம கொடுக்குற ஒரு வார்த்தையால் எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க பார்த்தீங்களா? இதுக்கு தான் வந்து வார்த்தைக்கு மகிமை உண்டு. அந்த வார்த்தை தான் வந்து நம்மளுக்கு வாக்காக சொல்கிறோம். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். என்னடா இது, நம்ம சும்மா வரோன்னு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் வர முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதால இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க. நம்ம ஒரு ஒருத்தரால் இத்தனை பேர் பாதிக்கப்படும் போது அவங்களுடைய எண்ண அலைகள் வந்து நம்மளை தாக்கும். அந்த எண்ண அலைகளை நம்மளை தாக்கி நம்மளை வந்து ரொம்ப பலவீனமாக ஆக்கும். அதனால் யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. அன்றைக்கி டக்குன்னு முடிவு பண்ணி ஒரு ஃபோன் பண்ணி நான் வரேன், வீட்டில் இருக்கியா இல்லையா கேட்டுட்டு அப்படி போகலாம். நான் உனக்கு நாளன்னைக்கு வரேன், நாளைக்கு வரேன், நான் இதை செய்கிறேன், நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறத வந்து தவிர்த்துருங்க. இதை தவிர்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக வாழலாம். இந்த வீடியோவை பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க இன்புற்று.